வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, வரப்போகின்ற மார்ச் பதிமூன்றாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமியானது சாதாரண பௌர்ணமி கிடையாதுங்க. மிக ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த பௌர்ணமி அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா சில முக்கிய கிரக மாற்றத்தினுடைய இடப்பெயர்ச்சிகளானது ஏற்படுது. ஸோ இதனுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா காணப்படுங்க. அந்த வகையில் இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரக மாற்றத்தினுடைய பயிற்சியானது வந்து பார்த்திங்கன்னா எப்படிலாம் இருக்க போகுது, அடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் பின்னடைவுகளை சந்திப்பார்களா, கடந்த சில காலங்களாக இருந்த ஒரு பிரச்சனைகள் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு தொடருமா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை மகர ராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த பௌர்ணமியினுடைய சிறப்புகள் என்ன, இந்த பௌர்ணமியிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாற்றங்களானது ஏற்பட்டிருக்கு. இந்த வருஷத்தில் அந்த பௌர்ணமியில் என்ன மாற்றங்களானது நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறது குறித்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பௌர்ணமியினுடைய சிறப்புகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமியில் செய்யக்கூடிய பரிகாரங்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பௌர்ணமி நாளில் வந்து செய்துக்கோங்க. பொதுவாகவே ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் மாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி மிக மிக விசேஷமானது. மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் நட்சத்திரத்தன்று பௌர்ணமி திதியானது தோன்றும். எனவே பௌர்ணமி என்று சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் கேதுவினுடைய தெய்வமான விநாயகரை வழிபடுவதும் ரொம்ப சிறந்ததுங்க. ஆனாலுமே இந்த ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி மகம் நட்சத்திரம் முடிந்த பின்னரே வந்து பார்த்திங்கன்னா பூர நட்சத்திரத்தில் தோன்றுகிறது. வியாழன் மற்றும் வெள்ளி அன்று பௌர்ணமி திதியானது வருவது. அம்பாள் நட்சத்திரமான பூரம் அன்று பௌர்ணமி இருப்பது மிக மிக விசேஷமானதாகும். இந்த பௌர்ணமி வியாழன் மற்றும் வெள்ளி மதியம் வரை உள்ளது. எனவே அன்று பௌர்ணமி காலையிலேயே வியாழன் அன்று பௌர்ணமி பூஜைகளை செய்பவர்கள் சிவன் கோயிலுக்கு சென்று சிவனுக்கு பால் அபிஷேகங்கள் அல்லது பூக்களால் அர்ச்சனை செய்துவிட்டு வழிபடலாம். அதே போல விநாயகருக்கும் அர்ச்சனை செய்து அருகம்புல் மாலையை சாற்றி வழிபடுவது மிக சிறப்பாகும்.
வெள்ளிக்கிழமை அம்பாளினுடைய பூரம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் மதியம் வரை பௌர்ணமி இருப்பதனால வெள்ளி காலையில் கோயிலுக்கு சென்று நெய் தீபங்களை ஏற்றலாம். அம்பாளுக்கு அபிஷேகங்கள் அர்ச்சனைகளையும் செய்யலாங்க. வீட்டிலேயே சிவபெருமானினுடைய திருவுருவ படத்திற்கு பால் அல்லது பூக்களை வைத்து அர்ச்சனை செய்து தீபங்களை ஏற்றி வழிபடலாங்க. பௌர்ணமி என்று சிவன் மற்றும் பார்வதி ஒன்றாக இருக்கக்கூடிய படத்தை வணங்குவது வீட்டில் சுபிட்சத்தை ஏற்படுத்தும் என்பது ஐதீகம். மாசி பௌர்ணமி அன்றுதான் பார்வதி தேவி அவதரித்தார். பௌர்ணமி திதி வெள்ளி நண்பகல் வரை இருப்பதனால வெள்ளிக்கிழமை காலையில் வீட்டில் தீபங்களை ஏற்றி இனிப்பு பழங்களை வைத்து அம்பாளுக்கு பூஜைகளை செய்யலாம். இப்படிப்பட்ட நன்னாளில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கிரக மாற்றத்தினுடைய பயிற்சிகளும் ஏற்படுது. ஸோ இதனுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிரக நிலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் வந்து சூரியன், சந்திரன், சனி, தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன் மற்றும் புதன், பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரணருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் கேது என வந்து பார்த்திங்கன்னா கிரக நிலைகளானது வலம் வருகிறது. உங்களுக்கு கிரக மாற்றங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது பதினான்கு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சூரிய பகவான் வந்து தனவக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகின்றார். பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வக்ர நிலையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்து தனவக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகின்றார். முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகளானது இப்படி தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ இதனை வைத்து பார்க்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா திறமைசாலியாகவும் வந்து இருப்பீர்கள். இந்த காலகட்டத்திலேயே அறிவு திறன்களானது அதிகரிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இனிமையான பேச்சின் மூலமாக பலரது உதவிகளானது கிடைக்க பெறுவீர்கள். சுக்கிரனுடைய சஞ்சாரத்தினால செல்வங்களானது சேருங்க. அரசு தொடர்பான பணிகளில் உங்களுக்கு சாதகமான போக்கானது காணப்படும். எதிர்ப்புகளும் அகலும். உங்களுடைய செயல்களுக்கு இருந்த தடைகளானது இப்பொழுது நீங்கும். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. பல வகை முன்னேற்றங்களும் உங்களுக்கு உண்டாகும். பழைய பாக்கிகளானது வசூலாகுங்க. தேவையான பண உதவியும் உங்களுக்கு கிடைக்க பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதையுமே சாதிக்கக்கூடிய திறமைகளும் சாமர்த்தியங்களும் உண்டாகும். மேலுமே உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது தேவை. தேவையற்ற இடமாற்றங்களானது உண்டாகலாம். மற்றவர்களுக்காக பரிந்து பேசும்போதும் அவர்களுக்கு உதவிகள் செய்யும் போதும் கவனமாக இருப்பது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூடுதல் கவனங்களானது தேவை. குடும்பத்தில் மகிழ்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது ஏற்படும். பெண்களுக்கு அறிவு திறமைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இனிமையான பேச்சின் மூலமாக எதிலுமே வெற்றிகளானது உங்களுக்கு கிடைக்கும். தேவையான பண உதவியும் எதிர்பார்க்கலாம். கலைத்துறையினர் அதீத கவனத்துடன் செயல்படுவது உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் வெற்றியை தேடி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எதிர்பார்த்த வாய்ப்புகளானது வந்து சேருங்க. சிலருக்கு நெடுநாளைய ஆசைகளானது நிறைவேறும். லட்சியங்களானது கைகூடும். மனதிற்கு நெகிழ்ச்சியான சம்பவங்களானது இப்பொழுது நடக்குங்க. நிதானங்களானது உங்களுக்கு தேவை. அரசியல் துறையினருக்கு கவனங்களானது தேவை. லாபங்களானது உண்டாகும். கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்குங்க. சிறு சிக்கல்களானது ஏற்பட்டு மறையும். கவனத்துடன் செயல்பட்டால் சிக்கல்களையும் நீங்கள் தவிர்க்கலாம். சின்ன சின்ன செலவுகளை வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்க நேரிடலாங்க. உழைப்பிற்கான ஊதியங்கள் சற்று குறைவாக கிடைக்கலாம். மன தைரியத்தினால வெற்றியும் நீங்கள் காண்பீர்கள். மாணவர்களுக்கு திறமையாக செயல்பட்டு பாராட்டுகளும் கிடைக்க பெறுவீர் அப்படின்னு வந்து சொல்லலாம். கல்வியில் முன்னேற்றங்களானது காணப்படும். அதே போல நண்பர்களினுடைய உதவிகளானது சிறப்பாகவே வந்து இருக்கும் என்றாலுமே நல்ல நட்புகளை தேர்ந்தெடுத்து பழகுவது நல்லது. எடுக்கக்கூடிய முயற்சிகளை எதிர்நீச்சல் போட்டே முடிக்க வேண்டியும் வரும். எதிலும் சற்று கவனமுடன் செயல்பட்டால் நற்பலனை நீங்கள் பெற முடியுங்க. மாணவர்கள் கல்வியில் சற்று கவனமுடன் செயல்பட்டால் எதிர்பார்த்த இலக்கையும் அடைவீர். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகளும் உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகளும் ஏற்படும். திருமண சுபகாரியங்கள் தடைகளுக்கு பின் நிறைவேறுங்க. புத்திர வழியில் நிம்மதி குறைவுகளானது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் வீண் செலவுகளானது உண்டாகுங்க. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகளானது தோன்றும் என்றாலுமே ஒற்றுமைகளானது குறையாது. உற்றார் உறவினர்களை சற்று அனுசரித்து செல்வது நல்லது. செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபங்களானது அமையும் என்றாலுமே கூட்டாளிகளால் சற்று நிம்மதி குறைவுகளானது ஏற்படும். பயணங்களால் அனுகூலங்களானது உண்டாகுங்க. உடல் ஆரோக்கியத்தில் அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா பாதிப்புகள் தோன்றினாலுமே அன்றாட பணிகளில் சுறுசுறுப்புடன் செயல்பட முடியும். இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு புதிய ஆடை ஆபரணங்களும் சேரும். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளானது உண்டாகுங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். பிள்ளைகளால் உறவினர்களுடைய மத்தியில் உங்கள் மீதான மதிப்புகளும் மரியாதையும் ஏற்படும். அரசாங்க விவகாரங்கள் இப்பொழுது சாதகமாகவே வந்து முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. திருமண வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளானது நல்லபடியாகவே வந்து நடைபெறும். அதேபோல் உறவினர்களுடைய வருகையினால வீட்டில் மகிழ்ச்சியானது நிலவுங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது இப்பொழுது கிடைக்கும். ஆனால் உடல் நலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதல் கவனத்தை செலுத்துவது மிகவும் அவசியம். குடும்பத்தில் சிற்சில பிரச்சனைகளானது ஏற்பட்டு மன அமைதியை பாதிக்க கூடுங்க. கூடுமானவரை மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளை அவர்களுடைய போக்கிலேயே விட்டு பிடிக்கவும். எந்த ஒரு செயலையுமே ஒரு முறைக்கு பல முறை போராடிதான் முடிக்க வேண்டியும் இருக்கும். அலுவலகத்தில் பணிச்சுமைகளானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. எந்த ஒரு வேலையுமே சற்று கஷ்டப்பட்டு தான் முடிக்க வேண்டியும் இருக்கும். தீவிர முயற்சியினுடைய பெயரிலேயே உங்களுடைய கோரிக்கைகளானது நிறைவேறுங்க. சக ஊழியர்களால் ஓரளவுக்கு உதவிகளானது உண்டு.
தொழில் வியாபாரத்தில் கூடுதலாக உழைக்க வேண்டும். ஆனால் அதற்கேற்ற ஆதாயங்கள் கிடைக்கும் என்று சொல்வதற்கில்லை. பங்குதாரர்களால் வியாபாரத்தில் லாபங்களானது கூடுதலாகவே வந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க வகையில் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களானது அனுகூலமாகவே வந்து பார்த்திங்கன்னா முடியுங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடன் உதவிகளானது கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சிரமங்கள் எதுவும் இருக்காது. அக்கம் பக்கத்து வீடுகளில் உள்ளவர்கள் உதவிகரமாகவே வந்து இருப்பார்கள். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பணிகளில் கூடுதல் கவனங்களானது தேவை. மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு நெய் தீபங்களை ஏற்றி வழிபடுவது சிறந்தது. அதோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு அர்ச்சனைகளையும் நீங்கள் செய்யலாம். பூக்களால் அர்ச்சனைகள் செய்யலாம். அப்படி இல்லையா குங்குமம் கொண்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அர்ச்சனையை செய்து கொள்ளலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.